யாருங்க வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு?
வீட்டுக்காரம்மா படிக்கட்டெல்லாம் கூட்ட சொன்னாங்கம்மா, அதனால் வந்தேம்மா.
கூட்டுறதுக்கு வந்திருக்கீங்களா? சரி சரி, கூட்டிட்டு போங்க.
சரிம்மா.
என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க? கூட்டி முடிச்சிட்டா கிளம்ப வேண்டியது தானே.
கூட்டிலாம் முடிச்சிட்டேம்மா, சம்பளம் கொடுக்கலம்மா, அதாம்மா உட்காந்துருக்கேன்.
அதுக்காக இப்படியா படிக்கட்டில் உட்காந்துருப்பீங்க? தள்ளி உட்காருங்க. சை, ஐயையோ, வீடு என்ன பூட்டி கிடக்கு. ஷோ, இந்த அம்மா எங்கே போய் தொலைஞ்சோ தெரியலையே. வெயிலில் போயிட்டு வந்தது வேற, தண்ணி ரொம்ப தாகடிக்குது. இப்போ என்ன பண்ணுறது? செவனேன்னு அந்த தண்ணியே போய் குடிச்சிடுவோம்.
அம்மா பாப்பா, அந்த தண்ணியை குடிக்க போகிற?
தண்ணி ரொம்ப தாகடிக்குது. அம்மா கதவை பூட்டிட்டு எங்கேயோ வெளியே போயிருப்பாங்க போல், அதுதான் இந்த தண்ணியை குடிக்கிறேன்.
அடிக்கிற வெயிலுக்கு அந்த தண்ணியே சூடாக வரும்மா, அந்தாம்மா அந்த தண்ணியை குடிம்மா.
இல்லை இல்லை வேணாங்க, இருக்கட்டும், இந்த தண்ணியே நான் குடிச்சுக்கிறேன்.
சுத்தமான தண்ணி தாம்மா, இதை யோசிக்காமல் குடிம்மா.